பி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்ச ஸ்டூடெண்ட் கமெண்ட் போட்டிருக்காப்ல, லேத்து நான் படிப்பு வந்துச்சுங்க, அதோட பார்ட்ஸ் நேம்லாம் எனக்கு மறந்து போச்சு, அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பாத்துடலாமா? பொதுவா இதை வந்து லேத்து மிஷின் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து காமனான நேம். ஆனா லேத்துலயே வந்து இருக்கக்கூடிய அந்த பார்ட்ஸோட நேம் எல்லாம் இப்ப பாத்திரலாம். பிரதானமா இருக்கக்கூடியது இது செக்குங்க. இது வந்து ஃபோர் ஜா இண்டிபெண்டன்ட் செக்குன்னு சொல்லுவோம். அதே செக்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து three jaw self centering check அப்படின்னு சொல்லுவோம். இந்த செக் வந்து ஃபுல்லா அசம்பிள் ஆயிருக்குல்ல, இது வந்து ஹெட் ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவோம். இதுலயே ஸ்டெப் கோன் இருக்கும். அதாவது பெல்ட், அதாவது மிஷினோட வேகத்தை அதிகப்படுத்துறதுக்கு ஸ்டெப் கோன் புள்ளிஸ் இருக்கும். பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா tumbler gear, ideal gear, lead screw gear எல்லாம் தனித்தனியா இருக்கும். இது வந்து லீட் ஸ்க்ரூ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எதுக்குன்னா கேரேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஃபீட் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஃபீட் கொடுக்கக்கூடியது. இது வந்து த்ரெட்டிங் டயல்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா டூல் போஸ்ட், இது காம்பவுண்ட் ரெஸ்ட், இது பாத்தீங்கன்னா கிராஸ்ல, இது வந்து கேரேஜ். மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கேரேஜ் அசம்பிள்னு சொல்லுவாங்க. இதை வந்து டெயில் ஸ்டாக்னு சொல்லுவாங்க. தோ இருக்கு இல்லையா, இது வந்து பைப் சென்டர், இதுலயே வந்து ரிவால்விங் சென்டர் தோ இருக்கு. அதே மாதிரி இது வந்து டெட் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேர் டெட் சென்டர்னு எதுக்குன்னா இது வந்து தேஞ்சுக்கிட்டே இருக்கும், அதனால டெட் சென்டர். இது வந்து சுத்துது பாருங்க, இது வந்து ரிவால்விங் சென்டர். சோ இது வந்து we bed. இது போலதான் வந்து காமனா நம்ம பேசக்கூடிய பார்ட்ஸோட நேம். இதுல இன்னுமே வேலைகள்லாம் எப்படி நீங்க செய்யணும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. பாய்.